டிஎன்ஏ பட பாணியில பெண்ணொருத்தங்க அரசு மருத்துவமனைக்குள்ள புகுந்தே குழந்தைய திருட முயற்சி செஞ்சிருக்காங்க. நள்ளிரவுல எல்லாரும் அசந்து தூங்கும் போது குழந்தைய கடத்த முயற்சி செஞ்ச பெண்ணுக்கு தர்மடி கொடுத்திருக்காங்க பொதுமக்கள். அந்த பெண் மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டதால பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மகப்பேறு சிகிச்சை பிரிவுலதான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கு. சரவணன் திவ்யா தம்பதியினருக்கு பிறந்த ஆண் குழந்தைய ஒரு பெண் கடத்த முயற்சி செஞ்சிருக்காங்க. திவ்யா மகப்பேறுக்காக இந்த மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில அவங்களுக்கு 4 நாட்களுக்கு முன்னாடி ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இந்த நிலையில திவ்யாவை பாத்துக்கிறதுக்காக அவங்களுடைய மாமியார் தங்கம்மாவும் உடனிருந்திருக்காங்க. அப்பதான் நாள் முழுக்க அங்க ஒரு பெண் சுத்தி திரிஞ்சதா கூறப்படுது. இந்த நிலையில நள்ளிரவுல எல்லாரும் அசந்து தூங்கிட்டு இருக்கும் போதுதான் அங்க அப்பாவி போல ஒன்னும் தெரியாத மாதிரி சுத்தி திரிஞ்சிட்டு இருந்த அந்த பெண் அங்க இருந்த திவ்யாவுடைய ஆண் குழந்தைய கடத்திட்டு அங்கிருந்த ஓட முயற்சி செஞ்சிருக்காங்க. இதை பார்த்த திவ்யாவுடைய மாமியார் தங்கம்மா கத்தி கூச்சலிட்ட உடனே அதிகாலை 3 மணி அளவுல அங்க இருந்த எல்லாருமே அந்த பெண்ணை சுத்தி வளைச்சிருந்திருக்காங்க. பொதுமக்கள், மருத்துவமனை தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த பெண்ணை மடக்கி பிடிச்சு குழந்தைய பெற்றோர்கிட்டயே ஒப்படைச்சு அந்த பெண்ணுக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து போலீசுக்கும் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. போலீசார் விரைந்து வந்து அந்த பெண்ணை விசாரணைக்காக காவல் நிலையம் அழைச்சிட்டு போயிருந்திருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த பெண் கிட்ட முறையான விசாரணையை மேற்கொண்டு அந்த பெண் மேல தக்க நடவடிக்கையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சம்பந்தப்பட்டவங்க சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து காவல் ஆய்வாளர் ராபின்சன் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையை மேற்கொண்டிருந்திருக்காரு. இதன் காரணமா அதிகாலை பொழுதுல கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில பெரும் பரபரப்பு சூழல் நிலவி இருந்திருக்கு. சமீபத்துல அதர்வா அவர்களுடைய நடிப்புல டிஎன்ஏ அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துலயுமே அரசு மருத்துவமனையில குழந்தை கடத்தல் சம்பவத்தை மையமா வச்சு எடுத்திருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இங்கேயும் நிகழ்ந்திருக்கு. ஆனா குழந்தை கடத்தப்படுறதுக்கு முன்னாடியே அதை காப்பாத்தி இருந்திருக்காங்க. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.